ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் வரக்கூடிய டிசம்பர் முப்பதாம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களை எல்லாம் மேசராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான பதிவு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு புண்ணியங்களை பெற்றுத்தரக்கூடிய வழிபாடுகளில் ஒன்று தாங்க. அதாவது இந்த பூமியில் நிறைய உயிர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த உயிர்கள்லையே விலை உயர்ந்த பிறவியாக பார்க்கப்படக்கூடியதுன்னா அது மனித பிறவி தான். இந்த மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளுமே ஒன்பதாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தால் தான் வந்து தீர்மானம் செய்யப்படுது. ஸோ அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் மட்டும்தான் சாதிக்க பிறந்தவர்களாக வந்து இருக்காங்க. நம்முடைய பாக்கியஸ்தானத்தை வந்து வலிமைப்படுத்திக்கணும் அப்படின்னா பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள்னா ரெண்டு விஷயம்தான். அதாவது ஒன்று பித்ருகளுக்கு செய்யக்கூடிய பூஜை, இன்னொன்று குலதெய்வ வழிபாடு. இதை ரெண்டையும் வந்து ஒரு நாளில் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு உரிய அற்புதமான ஒரு நாள் தான் அமாவாசைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த பித்ருக்கள் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை தான் சொல்லுவோம். அவங்க நம்மளுடைய சந்ததியினர் பாக்கிய பலம் பெறணும், வாழ்க்கையில் முன்னேறணும், தடைகள் எல்லாம் அகலணும், பல்வேறு விதமான விஷயங்களில் நல்ல ஒரு தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவாங்க. ஸோ இதுதான் வந்து ஐதீகமே கூட. அதில் அமாவாசை நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். ஏன்னா இந்த நாளில் தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பூலோகத்துக்கு வந்து நமக்கு ஆசிகள் எல்லாம் வழங்குறாங்க. மாதுர்காரகன் ஆகிய சந்திரனும் பிதுர்காரகன் சொல்லக்கூடிய சூரியனும் ஒன்றாக இணையக்கூடிய காலத்தை தான் அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு ஆசிகளை பெறும் பொழுது நம்முடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதனால் பார்த்தீங்கன்னா திருமண தடை இருக்கக்கூடியவங்க, குழந்தை பிறப்பில் தாமதம் இருக்கிறவங்க, வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் வந்து தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு டைம். பொதுவாக இயற்கையாக இறந்தவங்களுடைய ஆன்மாவுக்கு எளிதில் முக்தி கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ கொடூரமான நோய் தாக்கத்தாலோ இறந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா எளிதில் வந்து முக்தி அடையிறது கிடையாது. ஸோ இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவர்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அகால மரணமடைந்த ஆத்மா முக்தி அடைகிற வரைக்குமே ஒரு சில மன வருத்தங்களானது ஏற்பட்டுட்டே இருக்கும். மேலும் நம்மளுடைய கண் முன்னாடியே நம்மளுடைய குடும்பத்தில் நிகழ்வதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். இதற்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மா சாந்தி அடையாமல் இருக்கிறது தான். மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சந்ததியினருடைய வழிபாடு முறைகள் சரியாக வந்து இல்லை அப்படிங்கிறது தான் காரணம். ஸோ இறந்த பிறகும் ஆன்மாக்களுக்கு பிறவி குணம் அப்படிங்கிறது இருக்காதுன்னு சொல்லுவாங்க. சாத்வீக குணமானது வந்துடும். முறையான திதி தர்ப்பணம் கிடைக்க பெறக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவுமே நற்கதி உடையது தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அவங்கள நம்ம முறையாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாவே போதும், நம்மளுடைய எல்லா விதமான சக்திகளும் வந்து நமக்கு நம்மளுடைய சந்ததியினர் வந்து முன்னேற்றம் அடைவதற்கு ஆசீர்வாதமாக வந்து கொடுப்பாங்க. அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்வதால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இந்த அமாவாசைக்கு அப்புறமா வந்து நடக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசி அன்பர்கள் அடைய காத்துட்ருக்காங்க அப்படின்றதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இது போல் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களை வந்து வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியாதவங்க ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய தை அமாவாசையிலையாவது மறக்காமல் தர்ப்பணம் கொடுத்துடுங்க. இது எல்லா மாதத்திலும் தர்ப்பணம் கொடுத்த பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். தவறாமல் அமாவாசையில் வழிபாடு செய்யக்கூடியவங்க யாருக்காக செய்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாக மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா நடக்கக்கூடிய மாற்றங்களில் முக்கியமானதாக பார்க்கப்படக்கூடியதுன்னா சூரிய பகவான் தாங்க உங்களுக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது இந்த சூரியன் பாக்கியஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மேசராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமானது ஏற்படும். மேலும் பண வருமானமானது அதிகரிக்கும். ஸோ இது போல இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலங்கள் எல்லாம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதாவது நீண்ட நாட்களாக இன்ப சுற்றுலா, ஆன்மீக பயணம் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் இப்போ வந்து பெறுவீங்க. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மிஸ் பண்ணாமல் வந்து போயிட்டு வந்துடுங்க. அதாவது தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை நிச்சயமாக வந்து அடைய முடியுங்க. பணம் பார்த்திங்கன்னா புதிய வழிகளில் உங்களுக்கு அதிக அளவு வந்து கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளும் பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். இதனால் சொந்த வீடு, நிலம் இது எல்லாம் வாங்கணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனமும் கூட. இல்லைன்னா வாய்ப்பை நடுவை விட்டுட்டிங்கன்னா அதுக்காக நீங்கள் காத்துட்ருக்கக்கூடிய நாட்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். அதனால் எப்போதுமே வாய்ப்பை மட்டும் நழுவ விடக்கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கு சரியான வகையில் அது இருக்குன்னா பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதுதான் புத்திசாலித்தனமும் கூட. பணத்தை எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படுங்க. அமாவாசைக்கு அப்புறமாவே உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றங்கள் தான் இருக்குது. தவறாமல் அமாவாசையில் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க, குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இது ரெண்டும் தாங்க உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தி கொடுக்கும். கடவுளுடைய ஆசிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு உதவியாக இருக்கக்கூடியது. இந்த நாட்களில் தந்தையினுடைய ஆலோசனைகளும் ஆதரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு அம்சம்தான். ஸோ மேசராசினிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்கடியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே தானாக வந்து விலகிடுங்க. ஸோ இதனால் உங்களுக்கு சந்தோஷமானது ஏற்படும். வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பண நெருக்கடி, சொந்தங்களோடு இருந்து வந்த நெருக்கடி, உடல் உபாதைகள் இது எல்லாமே வந்து சரியாக போகுது. அற்புதமான ஒரு நிலைகளை நோக்கி தான் மேசராசி என்பர்கள் எல்லாமே வந்து அடியெடுத்து வைக்க போறீங்க. ஸோ இது வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதியானது இல்லாமல் இருந்திருக்கும். பல கஷ்டங்கள், பல துன்பங்களை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆனால் இப்போது கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாவே வந்து உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஸோ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தானாக வந்து விலக போகுதுங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, ஆனால் நடக்க போகுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பங்களாக இருக்கலாம், துன்பங்களாக இருக்கலாம், எல்லாமே வந்து இந்த கிரகங்களை பொறுத்து தான் வந்து அமையுது. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு தனித்துவமான தன்மைகளும் வந்து காணப்படுது. ஸோ மேசராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கிரகங்கள் வலுவாக இருக்கிறதுனால நீங்கள் எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் பார்க்க போகிறீங்க. குறிப்பாக வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமானது கிடைக்க போகுதுங்க. வேலையில் கூட எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருக்கலாம், ஆனால் வரக்கூடிய நாட்களில் அத்தனை பிரச்சனைகளும் வந்து விலக போகுது. இது வரைக்கும் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். அதாவது இந்த பணம் இனி வராவே வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, அதை கூட உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துருங்க. ஸோ கிரகநிலைகள் எல்லாமே சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் காலமும் நேரமும் உங்களுக்கு எப்போதும் வந்து துணையாக இருக்கும். மேலும் கடன்களை கூட நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து பார்த்துருப்பீங்க. எப்பட்றா இந்த கடனெல்லாம் வாங்கணும், நம்ம எப்படி இதெல்லாம் திருப்பி கொடுக்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப கவலையில் வந்து இருந்திருப்பீங்க. ஸோ அந்த கவலையெல்லாம் இனி உங்களுக்கு தேவையில்லாததுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிய கடனை உங்களால் வந்து திருப்பி கொடுக்க முடியும். நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் திருப்பி அடைப்பீங்க. அது குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, எல்லாத்திற்குமே ஒரு மன தைரியம் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? எதிர்காலத்திற்கு தேவையான முன்னேற்றத்தை எல்லாம் தரக்கூடிய ஒரு சில முயற்சிகளை எல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய ஃப்யூச்சரை வந்து ரொம்ப ரொம்ப பிரைட்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எந்த உழைப்புமே இல்லை, எந்த முயற்சியுமே இல்லை, எல்லாமே வந்து தானாக நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்காதுங்க. முயற்சிகளுக்கு ஏற்ப தான் பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு எல்லா ஆசைகளையுமே எல்லா வரங்களையுமே வாரி கொடுத்துறது கிடையாது. ஸோ உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது, அதை பொறுத்து தான் பலன்களை எல்லாம் வந்து ஏற்படுது. ஸோ எல்லாமே வந்து நல்ல விதமாக தான் வந்து உங்களுக்கு நடக்குது. இருப்பினும் கூட வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும், பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடியதுன்னா தினம்தோறுமே உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க. ஏற்பட இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல பலன்களும் நல்ல மாற்றங்களும் வந்து கிடைக்க இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக மேசராசி என்பர்கள் இந்த நாட்களை எல்லாம் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் யாராவது முன்னோர்கள் இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய கடமைகளை வந்து சரியாக செய்யுங்க. இது இப்போ உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் கூட இருக்கலாங்க, ஆனால் இது உங்களுடைய சந்ததியினருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நாம் பட்ட கஷ்டங்கள் நம்மளுடைய பிள்ளைகள் படக்கூடாது அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். அந்த வகையில் உங்களுடைய குழந்தைகள் வந்து சந்ததியினர் வந்து சிறப்பாக இருக்கணும், எந்த பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது, குறிப்பாக எந்த தோஷங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருமே உங்களுடைய கடமைகளை வந்து சரியாக செய்யுங்க.
அது மட்டும்தான் உங்களுடைய குழந்தைகளை வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஸோ இந்த பதிவில் அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அமாவாசைக்கு அப்புறமா மேசராசி என்பர்களாகிய நீங்கள் கிடை என்ன மாதிரியான மாற்றங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.